காளி தன் பிள்ளைகளை தின்றாளாம். நம்ப முடியலையா? ஆனா கேளுங்க. அசுரரை வீழ்த்திய பிறகும் காளியின் கோபம் அடங்கவில்லை. கண்கள் சிவந்து நாக்கு வெளியே வந்தது. மயான காட்சி எழுந்தது. தீக்கோலங்கள் துள்ள உலகமே நடுங்கியது. அப்போது காளியின் அருகில் விளையாடி கொண்டிருந்த இரண்டு பிள்ளைகள் முன்னே வந்தார்கள். ஆனால் அந்த கோப கண்களுக்கு தாய் பிள்ளை என்ற உறவு கூட தெரியவில்லை. ஒரு கணம் அவள் கர்ஜித்து இருவரையும் விழுங்கினாள். எல்லாரும் கத்தினார்கள். அம்மா, எங்கே என் பிள்ளைகள், எங்கே என்று தாயின் அழுகை மயானத்தை உலுக்கியது. தேவர்கள் கூட பயந்தார்கள். யாராலும் தடுக்க முடியவில்லை. ஆக்ரோஷமா அவள் முன் வந்து அந்த தாய் விழுந்து பிரார்த்தித்தாள். அம்மா, எனக்கு பிள்ளைகளை தாங்கன்னு. அந்த ஒரு வாக்கு காளியின் கருணையை தட்டி எழுப்பியது. உடைந்து நிற்கும் தாயின் முகத்தை கண்டு தலையை குனிந்தாள். அடுத்த நொடியில் காளியின் இரு காதுகளில் இருந்து இரண்டு குழந்தைகள் வெளிச்சமாக தோன்றினார். திரும்ப பெற்ற தாயின் கண்ணீரோடு கூட்டமெல்லாம் வணங்கியது. இதிலிருந்துதான் கோபம் தாயை குருடாக்கும், கருணை உயிரை மீட்டெடுக்கும் என்று கூறப்படுகிறது.